நிகழ்ச்சிக்கு எங்கள் அழைப்புகளை ஏற்று சிறப்போடு வருகை கொண்டிருக்கின்ற தேவகோட்டை ஒன்றியம் அண்ணன் இருமதி துரை கருணாநிதி அவர்களையும்,
மாடிமாடு உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் பெற்று ஐந்து நிமிடங்கள் முடிவெற்றன.
ராமநாதபுரம் ஆட்சி மகிமை மன்னர் பரம்பரை அண்ணன் நாகேந்திர சேதுபதி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க, வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்டத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை தாய்மார்களுக்கு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசிகி பெற்று வீர விளைந்த மண்ணாம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியிலும் வீழிமார் மண்ணிலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற குண்டாருடைய ஐயனார் புரவியர்.
திருப்பதி மணி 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 ஒட்டி வந்து ஒட்டி வந்து
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா மன்னர் பரம்பரை நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் தேவகோட்டை ஒன்றிய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் கூவே நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு அரசா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுமுனி கே எம் கே போர்ப்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலச மங்கலம். அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கல்லுமேடு காட்டு முடிகுழு கே எம் கே போர்ப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தரவிக்க சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
ஐயா தந்த வீரமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்ப திண்ணையில் படுனும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
கொளுத்து ஒற்றை காளையா என பொருத்தியிருந்து பார்ப்பான்.
பண்ணையாய் இல்லை திண்ணையாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்று. சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா?
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த அரசனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மண்ணின் மன்னர் பரம்பரை நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் அரசனூர் அதிரா வெட்டுவெளி முத்தன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவோடு காட்டுமுனி கே எம் கே போர்ப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய இருமதி மண்ணின் மைந்தர் அண்ணன் துரை கருணாநிதி அவர்கள் சார்பாகவும் ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் அரசனூர் வெட்டி வெளிவித்தன் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்மேடு காட்டு முனிகுழு கே எம் கே போர்ப்படை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கிற சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீலிமார் சதீஷ்குமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீலிமாத்தூர் மண்ணின் மைந்தர் நேதாஜி சார்பாகவும் திரு சதீஷ்குமார் அவர்கள் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இருமதி மண்ணின் மைந்தர் அண்ணன் துரை கருணாநிதி அம்பலம் அவர்கள் சார்பாகவும் ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் தேவகோட்டை ஒன்றிய துணை பெரும் தலைவர் தலைவர் புதுக்குறிச்சி நடராஜன் அம்பலம் சார்பாகவும் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். நோயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வள வைத்து வான் வணங்கி களம் உழைத்த காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இருமதி மன்னி மைந்தர் அண்ணன் துரை கருணாநிதி அம்பலம் சார்பாகவும் ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் கூவே நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும் அரசனூர் வெற்றி வெளிமுத்தன் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்கள் பயின்று காயங்கள் போல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு தனி புகழ். அந்த புகழினை சென்ற இடமெல்லாம் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்லுமேடு காட்டுமுனி கே எம் கே போர்ப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தரையில சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க சேர்த்திடா, இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்று யாருக்கென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்,
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா?
வாக்கு வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
வர்ணனையாளரை பாராட்டி வீலிமார் மண்ணின் மைந்தர் திரு ராமர் திரு உதயகுமார் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி வீலிமார் மண்ணின் மைந்தர் தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வீலிமார் மண்ணின் மைந்தர்கள் உதயகுமார் ராமர் இருப்பு சிங்கப்பூர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வீலிமார் மண்ணின் மைந்தன் தம்பி தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணே, இந்த மெடிக்கல் டீம்ல மெடிக்கல் டீம் தவிர மத்தவங்க கொஞ்சம் வெளியில வந்துருக்கனே.
அண்ணே, வாழை வெட்டியோ சுண்டியோ இருக்க கூடாது. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வாழை வெட்டியோ சுண்டியோ இருக்காதீங்களே.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் வர்ணனையாளர்களை காட்டி புகழ் ஸ்ரீ வேலவன் ஆடியோ சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் வேல்முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி கோவடி சூர்யா போட்டோகிராபி அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி கைகாட்டி புகழ் ஸ்ரீ வேலவன் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் வேல்முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இன்றைய தினம் நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்றார் வேலவன் ஆடியோஸ் கைகாட்டி புகழ் சிவனூர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமைக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவார் நெஞ்சம் பதற வைக்க, உழைப்பதற்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
தேவன் கோட்டை துணை பெருந்தலைவர் நடராஜன் அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆளூர் நாடு அரசனூர் வெட்டுவழி முத்தன் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்மேடு காட்டுமணி கே எம் கே போர்ப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
முந்தைய சுற்றில் முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசளிப்பு விழா. தற்சமயத்திலே ஆடுகள
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் இருமதி மண்ணின் மைந்தர் அண்ணன் துரை கருணாநிதி அம்பலம் அவர்கள் சார்பாகவும் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் துணை பெரும் தலைவர் திரு நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் அரசனூர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்வேடு காட்டு முனிகுழு கே எம் கே போர்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து
வர்ணனையாளர்களை பாராட்டி கோவணி சூர்யா போட்டோகிராபி அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையான மணியா அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்கள்.
அண்ணே எந்திரிச்சிங்களே? அண்ணே, இதுக்கு மேல வார்னிங் கிடையாது. மாடு வெட்டி அறிவிச்சுக்குவோம். இந்த தவறு பண்ணக்கூடாது.
தம்பி மாடு
லாஸ்ட் வார்னிங் டீமுக்கு. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய துணை பெருந்தலைவர் நடராஜன் அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரளிமுத்தன் கோவில் அதிரா காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி அன்பு சகோதரர் மேஜிக் போட்டோகிராபி உரிமையாளர் பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேஜிக் போட்டோகிராபி உரிமையாளர் அன்புத்தம்பி பாலா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாத அண்ணி மைந்தர் ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும், இருமதி மண்ணின் மைந்தர் துரை கருணாநிதி அம்பலம் அவர்கள் சார்பாகவும், தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் கூவை நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும், சிவகங்கை மாவட்டம் அரசனூர் வெட்டு வலிமுத்தன் அதிர காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரரின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தரத்திலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு
பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
விட்டன.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, ஐயாயிரம் பேரை பார்த்துட்டு ஒரு சவுண்ட் அமைதியா இருக்கு.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்க பெண்கள் குலவையிடுங்க, ஆண்கள் சீட்டடி வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தர இந்த சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடை மேனியா,
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து,
லாஸ்ட் கடைசி நான்கே நிமிடம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வீழி மாறுதா எங்க ஊரு அந்த குண்டாருடைய ஐயனார் அருளால் ஆடுது வாரி திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்குது பாரு பக்கத்தூரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா?
யாரும் பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க வீரர்களை சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீர்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் இருபதி மண்ணின் மைந்தர் துரை கருணாநிதி அம்பலம் அவர்கள் சார்பாகவும் தேவகோட்டை ஒன்றியத்துடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் கூவே நடராஜன் அம்பலம் சார்பாக கடைசி இரண்டே நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் மினிட்ஸ், கடைசி இரண்டு
கடைசி இரண்டே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த புண்ணிய பூமி
புண்ணிய பூமியான சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா வீரிமார் மண்ணிலே அந்த குண்டாருடைய அருளோடு காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா? இல்லை கருமை நிற நாயகனா?
கடைசி ஒரே நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டியர்கள் கைதட்டுங்கள். ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி சார்பாக, புதுக்குறிச்சி கூவே நடராஜன் அம்பலம் சார்பாகவும், இருமதி துறை கருணாநிதி அம்பலம் சார்பாகவும் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அண்ணே ஆறு வரணும். அடே விரைந்து வாங்கனே. சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை.
உயிரினும் உயிரான அஞ்சா மறவர் இறைவன் இறைவன் செறினும் சீர்குன்றல்லார். தேவை என்றால் உயிர் உயிருக்கு அஞ்சாத மறவர்தான் தன் அரசன் தந்த அரசன் தந்தாலும் சீர்குறையாது இல்லை. போர் வந்தாலும் உயிர் கொடுக்கும் பொருள் பொருட்டு அஞ்சாமல்.